நைஜீரியாவில் கடுனா என்னும் பகுதியில் சென்ட் தாமஸ் கத்தோலிக்க தேவாலயம் மற்றும் பாப்டிஸ்ட் தேவாலயத்தில் வழிபாட்டாளர்கள் மீது பயங்கரவாதிகள் என்று சந்தேகிக்கப்படும் அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கி கொண்டு தாக்குதல் நடத்தினர். கடந்த வாரத்திலும் இதே போன்ற சம்பவம் நைஜீரியாவின் ஓவோவிலும் சென்ட் பிரான்சிஸ் சேவியர் கத்தோலிக்க தேவாலயத்திலும் துப்பாக்கி கொண்டு தாக்குதல் நடந்தது. இதுபோன்ற சம்பவம் நைஜீரியாவில் பாதுகாப்பின்மை காரணத்தால் இந்த நிகழ்வு நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஜூன் பத்தொன்பது அன்று மாரநாதா பாப்டிஸ்ட் தேவாலயம் மற்றும் சென்ட் தாமஸ் கத்தோலிக்க தேவாலயத்தை தாக்கியவர்கள் குறைந்தது மூன்று பேர் கொல்லப்பட்டனர். மேலும் இருவர் காயமடைந்தனர் மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்டவர்களை கடத்தியதாக ஊடக அறிக்கைகள் கூறுகின்றன. பின்னர் கடுனா மாநில உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் உள்துறை ஆணையர் சாம்வேல் அருவான் தாக்குதலை உறுதி செய்தார். சில பயங்கரவாதிகள் அதே கஜூர் எல்ஜிஏவில் உள்ள சமூகங்களை ஆக்கிரமித்து முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்களை கொன்ற ஒரே வாரத்திற்கு பிறகு இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இதற்கிடையில் தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்வதால் அப்பகுதியில் பாதுகாப்பு பணி நடத்தப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சம்பவங்களால் அங்குள்ள பல குடிமக்கள் தங்கள் உயிருக்கு பயப்படுகிறார்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்க என்ன செய்ய போறீங்க? இதை கேட்டபடி விட்டுவிடாமல் நைஜீரியாவில் உள்ள மக்களுக்காகவும் தேவாலயங்களுக்காகவும் கடத்தப்பட்டவர்களுக்காகவும் பாதிக்கப்பட்டவர்கள் குணமடையவும் இனி இது போன்ற சம்பவம் நடைபெறாமல் இருக்கவும் ஜெபியுங்கள். ஏனென்றால் உங்கள் ஜெபம் விலையேற பெற்றது.